இந்தியா அடித்த அடி, சீனாவை உதறி தள்ளிய பாகிஸ்தான். 5ஆம் தலைமுறை விமானத்தை வாங்க மறுப்பு பின்னணி. நம் நாட்டுடன் ஏற்பட்ட போரில் பாகிஸ்தான் பலத்த அடி வாங்கியது. சீனாவின் ஆயுதங்களை நம்பி நம் நாட்டிடம் பாகிஸ்தான் மண்டியிட்டது. இந்த நிலையில்தான் சீனாவிடமிருந்து 5ஆம் தலைமுறையைச் சேர்ந்த F-35 ரக போர் விமானங்களை வாங்க பாகிஸ்தான் முடிவு செய்திருந்தது. ஆனால் திடீர் ட்விஸ்டாக இந்த போர் விமானங்களை சீனாவிடம் இருந்து வாங்கும் திட்டமில்லை என்று பாகிஸ்தான் அந்தர் பல்டி அடித்துள்ளது. இதன் பின்னணியில் இந்தியா அடித்த அடியும் அமெரிக்காவின் அரவணைப்பும் தான் உள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்டை நாடான பாகிஸ்தானுக்கும் நமக்கும் பிரச்சனை உள்ளது. காஷ்மீர் விவகாரத்தில் பயங்கரவாதிகளை வைத்து சீண்டி வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் பலியாகினர். இதற்கு நம் நாடு மே மாதம் 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை பதிலடி கொடுத்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்த அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பாகிஸ்தானில் இருந்த 9 பயங்கரவாத முகாம்கள், விமானப்படை தளங்கள், இராணுவ தளங்கள் அழிக்கப்பட்டன. பாகிஸ்தானால் நம்மை தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. இதனால் நடுங்கி போன பாகிஸ்தான் நம் நாட்டிடம் சரணடைந்தது. தாங்கள் தாக்க மாட்டோம், தயவு செய்து தாக்குதலை நிறுத்தும்படி கெஞ்சியது. இதனை அடுத்து நம் நாடும் தாக்குதலை நிறுத்தியது. பாகிஸ்தான் நம்மிடம் சம்மட்டி அடி வாங்க நமது இன்னொரு எதிரியான சீனாவும் இன்னொரு காரணம். பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டால் அதன் பாதுகாப்பு துறையில் 81% இறக்குமதியை சீனாவிடம் இருந்துதான் மேற்கொள்கிறது. இதனால் சீனா பாகிஸ்தான் இடையே நெருங்கிய உறவு உள்ளது. பாகிஸ்தானில் சீனாவின் போர் விமானங்கள், போர் கப்பல்கள், பாதுகாப்புத்துறை சார்ந்த ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர்கள் உட்பட பல ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை கூட பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து வாங்கிய J-10C போர் விமானங்கள் மற்றும் PL-15E ஏவுகணை மற்றும் ரேடார்களை பயன்படுத்திதான் முறியடிக்க முயன்றது. ஆனால் நம் நாட்டின் தாக்குதலில் சீனாவின் தயாரிப்புகள் தாக்குப்பிடிக்கவில்லை. இதுதான் பாகிஸ்தானுக்கு பெரிய பின்னடைவாக மாறியது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் தனது விமானப்படையை பலப்படுத்தும் வகையில் சீனாவிடமிருந்து 40 அதிநவீன போர் விமானங்களை வாங்க முடிவு செய்திருந்தது. இதற்கு பாகிஸ்தான் விமானப்படை ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதன்படி சீனாவிடம் இருந்து ஸ்டெல்த் ஃபைட்டர் J-35 ரக போர் விமானங்களை பாகிஸ்தான் வாங்குவதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த போர் விமானங்களை சீனாதான் தற்போது வரை பயன்படுத்தி வருகிறது. இது 5ஆம் தலைமுறை விமானமாகும். இந்த ஸ்டெல்த் ஃபைட்டர் J-35 ரக விமானங்களை இதுவரை சீனா பிற நாடுகளுக்கு வழங்காத நிலையில் முதல் முறையாக பாகிஸ்தான் வாங்க உள்ளதாக கூறப்பட்டது. இதனால் இந்தியாவுக்கு தலைவலியாக மாறும் என்று சொல்லப்பட்டது. நம் நாட்டிடம் 5ஆம் தலைமுறை விமானம் கிடையாது. ரஃபேல் எனும் 4.5ஆம் தலைமுறை விமானம்தான் உள்ளது. இதனால் சீனாவிடம் இருந்து பாகிஸ்தான் F-35 ரக போர் விமானங்களை பாகிஸ்தானின் இந்த நடவடிக்கை நம் நாட்டிற்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் இந்த J-35 ரக போர் விமானங்கள் அமெரிக்காவின் F-35 ரக போர் விமானங்களின் வடிவங்களை ஒத்திருக்கும். இருப்பினும் உருவத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் F-35 ரக விமானத்தை விட J-35 ரக விமானங்கள் சற்று அகலமானது. அதேபோல் மாக் 1.56 என்ற வேகத்தில் அமெரிக்காவின் F-35 ரக விமானங்கள் செல்லும். ஆனால் சீனாவின் J-35 அதைவிட அதிக செயல்திறன் கொண்டது. அதாவது மாக் 2.0 வேகத்தில் சீறிப்பாயும் திறன் கொண்டது.